நான் பிச்சை எடுத்தாவது பொழைச்சுக்குவேன், ஆனா vadivelu கூட ஒரு படத்துல கூட நடிக்கவே மாட்டேன். குசேலன் படத்துல நானும் vadivelu சேர்ந்து நடிச்சோம். அந்த பட ஷூட்டிங்ல vadivelu ரொம்ப ஒஸ்டான கேரக்டர்னு எனக்கு அப்பவே தெரியும். ஆனா கேப்டன் இறந்ததுக்கு வரல அப்படின்னு வடிவேல தமிழக மக்கள் எல்லாருமே திட்டுனாங்க. ஆனா வடிவேலோட கேரக்டர் உங்களுக்கு எல்லாம் இப்பதான் தெரியுது. எனக்கு இந்த குசேலன் படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போதே வடிவேலோட கேரக்டர் ஒஸ்ட் கேரக்டர்னு எனக்கு அப்பவே தெரியும். அதுக்கப்புறம் நானும் vadivelu சேர்ந்து பதினாறு படம் சேர்ந்து பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா நான் டேரக்டர்கிட்ட சொல்லிட்டேன், இனிமேல் கோடி ரூபா கொடுத்தாலும் நான் நடி vadivelu கூட சேர்ந்து ஒரு படத்தை கூட நடிக்க மாட்டேன் அப்படின்னு நான் அப்பவே சொல்லிட்டேன். இப்போ எங்க அம்மா இறந்துட்டாங்க, sona என்னோட அம்மா இறந்துட்டாங்க. எங்க அம்மாவை அடக்கம் பண்ணிட்டு நான் வெளியே வரேன். அப்போ ஒரு பையன் வந்து, அக்கா ஒரு செல்ஃபி பிடிச்சிக்கலாமா அப்படின்ட்டு என்கிட்ட கேட்கிறான். அப்பதான் எங்க அம்மாவை அடக்கம் பண்ணிட்டு வரேன். நான் அப்ப சொல்றேன் அந்த பையன்ட்ட, தம்பி இப்பதான் எங்க அம்மாவை நான் அடக்கம் பண்ணிட்டு வரேன், எந்த சுச்சுவேஷன்ல நான் இருக்கிறேன், ஆனா நீ செல்ஃபி பிடிக்கலாம் நீ ஈஸியா கேட்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பையன் சொல்றான், ஊர்ல உலகத்துல இல்லாததான் நம்ம பண்றோம் அப்படின்னு என்கிட்ட எகத்தாளமா பேசுறான். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் என்னை இவ்வளவு தூரம் மட்டமா பாக்குறான் அந்த பையன்? நான் வந்து இந்த ஹார்ட்டா கவர்ச்சியா நடிக்கிறது தான். அதனால அந்த கவர்ச்சி படத்துல நடிக்கிறத நான் விட்டுட்டேன். இவ்வளவு அசிங்கப்படுறேன்னா அதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம், எங்க அப்பா சரியில்லை. எங்க அப்பா மட்டும் நல்ல சரியா இருந்திருந்தாருன்னா நான் நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருக்க மாட்டேன். நான் ஏமாந்தது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருக்கிறேன். எல்லாருமே என்னை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப கூட நிறைய பேர் sona உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் யாரையுமே நான் நம்பவே மாட்டேன். எங்க அம்மா இறந்துட்டாங்க. அது இறந்தது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் இப்ப இந்த கவர்ச்சி படத்துலாம் நடிக்கிறத சுத்தமா விட்டுட்டேன் அப்படின்னு sona வடிவேலை பத்தியும் அவங்களோட பர்சனல் லைஃப்பை பத்தியும் இப்ப பேசியிருக்காங்க.